இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா,
புள்ளம்பாடி மாவீரன் ஆராயி முருகேசன் அவர்கள் மாடு கப்பல் மாடாமியா கப்பல் மாடு.
இந்த காளையோட வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காளையோட பூர்வீகம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு புதுப்பட்டியில ஒரு கிடையில பிறந்து வளர்ந்த மாடு. இதை முத முறையா திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கொட்டப்பட்டு பழனிவேல் இந்த காளையை எடுத்துட்டு வந்து தென்னங்குடி ஜல்லிக்கட்டுல உக்குறாங்க. அன்னைக்கு மாடு முதல் வாடியிலே சிறப்பா நின்னு விளையாண்டுருக்கு. அடுத்தபடியா புள்ளம்பாடியை சேர்ந்த மாவீரன் ஆராயி முருகேசன் அவங்கள்ட்ட இந்த காளை வந்துருது. இந்த- இந்த காளை கலந்துக்கிட்ட வாடிலாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சக்குடி, பொட்டிரெட்டிப்பட்டி, கள்ளக்குடி, மால்வா, பளியநத்தம், முதுவத்தூர் இந்த மாதிரி நிறைய வாடியில இந்த காளை கலந்துருக்கு. இதுல ஒரு மூணு வாடியில ரொம்பவே அதிக நேரமா நின்னு விளையாண்டு தரமான பேர் எடுத்து கொடுத்திருக்கு. புள்ளம்பாடி ஆராயி முருகேசன் மாடு கப்பல் வருது அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆரவாரம் இருக்கும். இந்த காளை வாடியில இருந்து வெளியேறப்ப வாழை தூக்கி தலையை நிமித்தி நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி ரொம்பவே ஸ்டைலா வரும். இந்த மாடு வீதியில வர்றதை பாக்குறதுக்கே ஒரு தனி அழகாவும் கம்பீரமாவும் இருக்கும். சைக்கிள், சோபா செட்டு, கட்டிலு, தங்க காசு, ஏர் கூலரு இந்த மாதிரி எக்கச்சக்கமான பரிசு வாங்கியிருக்கு. புள்ளம்பாடி மாவீரன் ஆராயி முருகேசன் அவங்களுக்கு பெரிய அளவுல பேர் எடுத்து கொடுத்திருக்க காளைகள்ல இந்த காளை ஒண்ணு. இனி நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுகளை இந்த காளை கலந்துக்கிற அனைத்து வாடியிலுமே இன்னும் சிறப்பா வாடிலிருந்து வெளியேறி வெற்றி பெற்று மாட்டு உரிமையாளருக்கு நல்ல முறையில பெரிய அளவுல பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.